சுவாமிகள் பற்றிய நிகழ்ச்சி நடந்தது. இப்போது தொண்ணூறு வயசு தாண்டியுள்ள பிரபல நாடக மற்றும் திரைப்பட நடிகர் ஏ ஆர் எஸ் என்று அழைக்கப்படும் திரு ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இன்று அந்த அமைப்பு முப்பெரும் விழாவாக நடத்துவதில் தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் நினைவு போற்றப்படுவது தமிழ் நாடகத்துறை தன் முன்னோடிக்கு நன்றி செலுத்துவதாக அமைகிறது. அவர் போட்ட அஸ்திவாரத்தில் தான் தமிழ் நாடக மேடை வளர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள தமிழறிஞர்களும் நாடக கலைஞர்களும் என்னை விட அதிகமாக விவரம் தெரிந்தவர்கள். Doctor V G Santosham, doctor Sudha Seshaiyan, Thirumathi Vijaya Thayanban, Thiru T K S Elangovan, முனைவர் உலகநாயகி பழனி, எழுத்தாளர் திரு கார்முகிலோன் இவர்களை இங்கு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு முறை நாடகத்துறை நன்கு வளர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். சுவாமி சங்கரதாஸ் கலை அரங்கம் தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடத்தில் அமைந்துள்ளது. பெரும் நடிகர்கள் சங்க கட்டிட நிதிக்காக மேடை நாடகம் நடத்தி நிதி திரட்டி தர முன்வந்திருக்கின்றார்கள். கலைஞர்கள் சார்பாகவும் குறிப்பாக சபாக்களின் சார்பாகவும் இந்த முயற்சியை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். நாடகக்கலையின் பெருமை ரசிகர்களுடன் நேரடி தொடர்பு என்பதே. இந்த வகையில் நாடகக்கலைக்கு தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் நிகழ் கலைத்துறை என பெயரிட்டு அவர் தம் புகழ் தமிழ் உள்ளளவும் நிலைத்திருக்க செய்துள்ளனர். இன்றைய விழாவில் விருதுகள் பெறும் மேனேஜர் சீனா, உயர் திரு ஆர் கோபாலகிருஷ்ணன், உயர் திரு ஆர் நடன சபாபதி இவர்களை பாராட்டுகின்றேன். இந்த அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் நம் அனைவரின் நன்றிக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு இயலிசை.
எந்த இடத்தில் என்ன விழா நடந்தாலும் அங்கே இவர் இருப்பார் என்று சொல்லத்தக்க அளவுக்கு தமிழ் மீது அளவில்லா ஒரு பக்தியும் அதற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற ஐயா விஜிபி அவர்களே, மேடையிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்முடைய கலைவாணன் அவர்கள் பேசும்பொழுது அத்தனை பேரையும் ரொம்பவும் விரிவாக விளக்கமாக சொல்லி இங்கே வரவேற்பு நிகழ்த்தியிருக்கிறார். மேடையிலே உள்ள சான்றோர்கள் அத்துணை பேருக்கும், அதே போன்று இங்கே மேடையிலே இருப்பது போன்று ஆன்றோர்களும் சான்றோர்களும் மேடைக்கு முன்னாலும் அமர்ந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் விழிப்பதற்கு நேரம் போதாது. எனவே அத்தனை பேருக்கும் என் உளமார்ந்த நல் வாழ்த்துக்களையும் முதற்கண் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அருமையான ஒரு விழா, முப்பெரும் விழா என்ற பெயரில் டி கே எஸ் கலைவாணன் அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். என்னை பொறுத்தவரை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவள் என்பதால் முப்பெரும் விழா என்றதுமே எங்களுக்கு நினைவுக்கு வருவது தந்தை பெரியாரின் பிறந்த நாளும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளும் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாளும் தான். அதைத்தான் நாங்கள் முப்பெரும் விழா என்று கொண்டாடுவோம். இப்பொழுது கூட பதினேழாம் தேதி முதல்வர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்ததும் மிகப்பெரிய அளவிலே முப்பெரும் விழா நாங்கள் நடத்த இருக்கிறோம். ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்துக்கே உரிய ஒரு தனி சிறப்பு. எனவே அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் கலைவாணன் அவர்கள் இந்த முப்பெரும் விழாவை சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவு பிறந்த நாள் நூற்றி எண்பத்தேழு, இசை பேராசிரியர் வேலூட்டி சம்பந்தமூர்த்தி ஆச்சாரியர் அவர்களின் நூற்றி பதினொன்று, உலக தமிழிசை கழகம் தொடக்கம், அது ஆக முப்பெரும் விழாவினை மிக எழுச்சியோடு மிகவும் உணர்வோடு இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அருமையாக பாடினார் கலை.
கச்சேரி என்று சொன்னால் இப்பொழுது தமிழகத்திலே நம்முடைய ஐயா தாயன்பன் இல்லாத கச்சேரி இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஐயா தாயன்பன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளராக வலம் வருகின்ற தாயன்பன் தாயன்பன் அவர்கள் சிரித்த முகத்தோடு இசை கச்சேரி என்று சொன்னால் எல்லா பாடலையும் பாடி அனைவருடைய இசை பாடல்களையும் அதே நேரத்திலே ரசிகர்களை கவருகின்ற அற்புதமான ஒரு சிறப்புக்குரிய சாதனையாளர்.
ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் சொல்லி அழைக்காமல் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். பெரியோர்களே, ஒரு அற்புதமான விழா, சம்பிரதாயமாக சொல்லுவதாக இல்லை, உண்மையிலேயே மன நிறைவை தரக்கூடிய ஒரு விழா. அதற்கான மிக முக்கிய காரணம், தம்முடைய ஆசிரியரை நெஞ்சார மதித்து அந்த ஆசிரியருடைய நினைவை போற்றுகிற வகையில் மாணாக்கர்கள், குறிப்பாக முக்கியமான மாணாக்கர் திரு டி கே எஸ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய விழா.
தமிழிசை என்கிற போதே அதுதான் ஆதி இசை என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த தமிழிசைக்கு நிறைய தனிப்பட்ட இயல்புகள் உண்டு. அந்த தனிப்பட்ட இயல்புகளில் மிக முக்கியமானது ஆசானை மிகவும் மதித்து அந்த ஆசானுடைய வழியில் இசையை கொண்டு செல்வது. இனோவேஷன் என்கிற பெயரிலேயோ, கிரியேட்டிவிட்டி என்கிற பெயரிலேயோ, புதுமைகளை புகுத்துகிறேன் என்கிற அந்த பாங்கிலேயோ ஆசான் கொடுத்த இசையை மாற்றாமல் அந்த இசையை அப்படியே எடுத்துக்கொண்டு வருகிற முறைதான் தமிழிசையின் முறை.